செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இன்னும் இரு தினங்கள்ல வைகுண்ட ஏகாதசி வரப்போகுது. ஏகாதசி ஒவ்வொரு மாதமும் இருமுறை வர்றதுதான். இதுல ரொம்ப சிறப்பு வாய்ந்தது மார்கழி மாதத்தில் வர்ற ஏகாதசி. அதைத்தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்னு ஒன்று இருக்கிறாங்க. பட்டினி கடந்து பெருமாளை வணங்கினால்தான் எல்லா நன்மையும் கிடைக்குமா? அதுல என்ன அவ்வளோ முக்கியத்துவம்? அதை பத்தினா இந்த பதிவு. விரதங்களில் உயர்வானது வைகுண்ட ஏகாதசி விரதம். மார்கழி மாதம் வரும் வளர்ப்பிறை ஏகாதசி திதியில அனுஷ்டிக்கப்படும் ஏகாதசி விரதமே வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுது. வைகுண்ட ஏகாதசி வழிபாட்டினால் தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் பெருகும், பகைவர்கள் பயம் ஒழியும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த பிறவியே போதும், இனி எனக்கு பிறவி வேண்டாம் அப்படின்னு இறைவனின் பாதங்களில் சரணடைந்து விடுவோம் என்ற எண்ணம்தான் நிறைய பேருக்கு வருது. அவ்வாறு சொர்க்கத்திற்கு போக நினைப்பவர்கள் வைகுண்டத்திற்கு செல்வதா கைலாயத்திற்கு செல்வதான்ற குழப்பத்திலும் இருப்பாங்க. சைவர்கள் சிவன் வசிக்கும் கைலாயத்திற்கு செல்ல வேண்டும் என்று விரும்புவாங்க. விஷ்ணுவை வணங்குபவர்கள் வைகுண்டத்திற்கு செல்ல வேண்டும்னு விருப்பத்தை சொல்லுவாங்க. அத்தகைய பெருமைமிகு பரமபத வாசல் எனப்படும் சொர்க்கவாசல் திறப்பு நாளை பெருமாள் ஆலயங்கள்ல இந்த வைகுண்ட ஏகாதசி நாள்ல நடைபெற உள்ளது. வைகுண்ட ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பவர்களை பிறப்பிறப்பில்லாத பேரின்ப நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. விரதத்தை எப்படி தொடங்குறது? மது கைடபர்கள் வேண்டிக் கொண்டபடி இந்த விரதத்தினை மேற்கொள்ளும் எல்லா அடியவர்களுக்கும் பரந்தாமன் சொர்க்க வாசலை திறந்து வைகுண்ட பதவி அளிக்கிறார் என்பது ஐதீகம். பரந்தாமனின் திருவடிகளை அடையச் செய்து நித்திய வைகுண்ட வாசத்தை அளிக்கிறது வைகுண்ட ஏகாதசி விரதம். பெருமாளை எண்ணி இந்த விரதம் இருக்க விரும்புறவங்க ஏகாதசிக்கு முந்தின நாளான மாலை தசமி என்று விரதம் தொடங்க வேணும். பெருமாளோட திருநாமத்தை சொல்லணும். அன்னைக்கு தசமி தினத்தன்று ஒரு வேளை சாப்பிடலாம் அப்படின்னு ஆன்மீக நூல்கள் சொல்லுது. அதுவும் அதிக தாளிகை இல்லாத பத்திய உணவாக இருக்கணும். பகவான் திருநாமங்களை சொல்லிக்கொண்டு நாள் முழுக்க அமைதியான தியானத்தை மேற்கொள்ளணும். மறுநாள் ஏகாதசி தினத்தன்று நீராடி விரதத்தை தொடங்கணும்.
ஏகாதசி குளிர் மாதமான மார்கழியில் வர்றதுனால உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை சாப்பிடணும். ஏகாதசி நாளில் துளசியை பறிக்கக்கூடாதுன்றதுனால முத நாளே துளசியை சேகரித்து வச்சுக்கொள்ளணும். அன்று முழு நாள் உபவாசம் இருக்கணும். 7 முறை துளசி இலை சாப்பிடணும். குளிர்ந்த நீர் குடிக்க எந்த தடையும் இல்லை. முதியவர்கள், உடல்நிலை சரியில்லாதவங்க பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பட்டினி கிடப்பதால் ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்கிறது. குளிர்ந்த நீர் வயிறை சுத்தமாக்குது. உபவாசம் மட்டுமின்றி ஏகாதசி தினத்தின் இரவு முழுக்கவும் திருமாலின் திருநாமங்களை சொல்ல வேண்டும். ராமாயணம், பாரதம், கீதை போன்றவைகளை படிக்கலாம். உபன்யாசம், திருமால் நாமாவளிகளை கேட்கவும் செய்யலாம். ஏகாதசி அன்னைக்கு இரவில் விஷ்ணு கோயில்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு இறைவனை வழிபட வேண்டும். வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் திறக்கப்படுது. சொர்க்கவாசலை கடந்து பெருமாளோடு பரமபதத்தினை அடைவது ரொம்ப சிறப்பு. இரவு முழுக்க கண் விழித்து இறை சிந்தனையோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் வைகுண்ட ஏகாதசி விரதத்தின நோக்கம். இந்த நாளில் முழுக்க முழுக்க தூங்கவே கூடாதுன்றது ஒரு முக்கியமான விதி. ஏகாதசி விரதம் முடித்த மறுநாள் துவாதசி அன்று காலையில நீராடி திருமணிட்டு துளசி தீர்த்தம் அருந்தணும். இன்று, அதாவது அந்த ஏகாதசி முடித்த அடுத்த நாள் துவாதசி அன்று எடுத்துக்கொள்ளும் விரதம் பாரணை அப்படின்னு சொல்லப்படுது. பாரணைனா விரதத்தினை முடிக்கும் முறைன்னு சொல்லலாம். இந்த நாள்ல காலையிலேயே 21 வித காய்கள் இடம்பெற உணவை சமைத்து சாப்பிட வேண்டும். வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி அன்று அதிகாலையில் நீராடி நெற்றியில் நாமம் அல்லது திருநீறு பூசி துளசியும் தீர்த்தமும் அருந்த வேண்டும். காலையில 3 மணிக்கு பக்தி பாடல்களை பாடணும். 3:30 மணிக்கு சமையலை துவங்கி பல்வேறு வகை கறிகளுடன் சூரிய உதயத்துக்குள் சமையல் முடித்து விடணும். பரங்கிக்காய், அகத்திக்கீரை, நெல்லிக்காய் இந்த நாளில் அவசியம் சேர்க்கணும். அகத்திக்கீரையை பொரியலாகவும் நெல்லிக்காயை துவையலாகவும் சுண்டைக்காயை வறுத்தும் இதெல்லாம் சேர்த்து சமைத்து குடும்பத்தாருடன் சேர்ந்து சாப்பிட வேண்டும். துவாதசி என்று இரவில் சாப்பிடக்கூடாது. பெருமைமிக்க இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தினை 30 முக்கோடி தேவர்களும் ஏற்பதா ஒரு ஐதீகம். இதனால தான் இந்த நாளுக்கு வைகுண்ட முக்கோடி ஏகாதசின்னு பேர் இருக்கு. வைகுண்ட ஏகாதசி நாள்ல விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் எல்லா வளங்களும் நலன்களும் கிடைக்கும். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்து இறைவனை வழிபடலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் Snehithi Suba சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய பதிவுகளோடு உங்களை சந்திக்கிறோம். இத்துடன் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வணக்கம். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.